அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy. So இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, T N U S R B S I exam pass பண்ணியிருக்கிற பாஸ் பண்ண போகிற உமன்ஸுக்கான ஒரு special batch, free physical batch நம்ம வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஏன் அப்படின்னா, நிறைய சகோதரிகளுக்கு, உமன்ஸ் பிள்ளைங்களுக்கு ஃபிசிக்கல் எப்படி கண்டக்ட் பண்ணுவாங்க, என்னென்ன எலிஜிபிள் கிரிட்டேரியா என்ன இருக்குது, லாங் ஜம்ப் எவ்வளோ தாண்டணும், ஷார்ட் புட் எவ்வளோ போடணும், எதுவுமே தெரிய மாட்டேங்குது. மார்க் நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, அவங்க ஃபிட்னஸ் இருக்குது, ஆனால் என்ன பண்ண மாட்றாங்க, ஃபிசிக்கல் பண்ணலை. இதனால் அவங்களுக்கு வந்து எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ணுறது எவ்வளோ பெரிய விஷயம். எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, வாய்ப்பு விட்டுறக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முப்பது நாள் பயிற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களால் பதினஞ்சுக்கு பன்னெண்டு மார்க் ஃபிசிக்கல் நம்மளால் அடிக்க முடியும். ஸோ நீங்கள் பன்னெண்டு மார்க் எடுத்தீங்கன்னா கட்டாயம் இன்டர்வியூ போகலாம். எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ண சகோதரிகள் தயவுசெய்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திங்க. உங்களுக்கு ஸ்பெஷல் பேட்ச் உமன்ஸுக்கு மட்டும் தனியாக ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து நம்ம வந்து நம்ம அகாடமி சார்பாக நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஏகேஎம் நகர் மெடிக்கல் காலேஜ் நம்ம அகாடமி இருக்குது. உங்களுக்கு செப்பரேட்டாக பார்த்தோம்னா ஹாஸ்டல் அண்ட் அக்காமடேஷன் இருக்குது. ஸோ நம்ம டிஸ்ட்ரிக் திருவாரூர் டிஸ்ட்ரிக் கிரவுண்டில் தான் நம்ம என்ன ஆகிட்டு இருக்குது, உங்களுக்கு ஃபிசிக்கல் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதில் எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. Long jump, shot put, ball throw பண்ணுறது, ஃபோர் ஹண்ட்ரட் டேக்கு. ஸோ இதை பார்க்குற நண்பர்கள் இந்த வீடியோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு தெரிய மாட்டேது ஃப்ரீ ஃபிசிக்கல் எங்கே கொடுக்குறாங்க, திருவாரூரில் எங்கே நடக்குது, தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், தங்கி ஃபிசிக்கல் பண்ணலாம். ஸோ அதுக்கும் இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் இதை டீட்டெயில் தெரிஞ்சு வச்சிங்க. இப்போ நீங்கள் வந்து தனியாக பண்ணுறீங்க, வர முடியல அப்படின்னா கூட பிரச்சனை கிடையாது, டீட்டெயில் தெரிஞ்சு வச்சுங்க. இப்போ லாங் ஜம்பில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் என்ன பண்ணுவாங்க பண்ணுவாங்க ரெண்டு நிமிடம் முப்பது வினாடிகள் நம்ம வந்து வரணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு அதை பண்ணணும். So four hundred first. அடுத்தது உங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஷார்ட் புட்டு அப்படின்னா அது பால் த்ரோ பண்ணுறது. அடுத்தது லாங் ஜம்பு. அடுத்தது டூ ஹண்ட்ரடு அப்படின்னா ஹண்ட்ரட். இதில் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, லாங் ஜம்ப் வந்து ஒரு மூணு மீட்ரு தாண்டினா போதும். நீங்கள் நின்ன இடத்துல தாண்டினீங்கன்னா ரெண்டு மீட்ரு தாண்டுவீங்க, ஒடியாந்து தாண்டிங்கன்னா ரெண்டரை மீட்ரு தாண்டுவீங்க. ஒரு பாயிண்ட் ஃபைவ் மீட்ரு தாண்டுறது தான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேவா? இதிலிருந்து எவ்வளவு பாருங்கள், double star three point just முக்கால் மீட்ரு சொல்லுவோம்ல, ஒரு மீட்ரு தான் கூட. இதுக்கு ரெண்டு மார்க்கு, இதுக்கு அஞ்சு மார்க்கு. இதுக்கு தான் பயிற்சி பண்ணணும். சில டெக்னிக்ஸு, ஸ்ப்ரிண்ட் அடிக்கிறது, எப்படி தாண்டி உழுவுறது, எப்படி ஃப்ரண்டில் உழுவுறது, டேக் ஆஃப் எப்படி, பவர் லெக் என்ன, எவ்வளோ டிஸ்டன்ஸ் தாண்டணும், இதெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த நேரத்தில் கஷ்டப்பட்டால் மட்டும் தான் நீங்கள் லைஃப்பில் வந்து நல்லா இருக்க முடியும். இது மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. எக்ஸாமில் பாஸ் பண்ணிவிட்டு ஃபிசிக்கலை விட்றவங்க வந்து மிகப்பெரிய முட்டாள் என்னை பொறுத்தளவுக்கு. So long jump three metre, shot put போடலாம். அப்படின்னா என்ன பண்ணலாம், கிரிக்கெட் பால் த்ரோ பண்ணலாம். ஷார்ட் புட்டுன்னு பார்த்தோம்னா நாலரை நாலு நாலு புள்ளி ரெண்டு அஞ்சு மீட்ரு விட்டேறணும்.
So four four K four four and half K G இருக்கும், நாலரை கிலோ இருக்கும் வெயிட்டு அந்த பாலு குண்டு. டபுள் சார்னால் அஞ்சு புள்ளி அஞ்சு ஐம்பது மீட்ரு. கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் பால் இருக்குல்ல, அந்த பாலை பதினேழு மீட்டர் விட்டேறணும். விட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மார்க்கு. இருபத்தி நாலு மீட்டர் விட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு மார்க். ரெண்டுல ஏதாச்சும் ஒரு ஈவெண்ட்டு தான். அடுத்து பாருங்கள் ஹண்ட்ரட் மீட்ரு, அடுத்து two hundred metre. Hundred metre பதினேழு புள்ளி ஐம்பது செகண்டில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உள்ள பதினேழு ஐம்பது செகண்டு இல்லைனா அதுக்குள்ளே வந்தீங்கன்னா அப்புறம் ரெண்டு உங்களுக்கு வந்து ரெண்டு மார்க். பதினஞ்சு புள்ளி ஐம்பது கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா அஞ்சு மார்க். சார் எனக்கு ஹண்ட்ரட் வேணாம் சார், டூ ஹண்ட்ரட் செலக்ட் பண்ணலாம். டூ ஹண்ட்ரட் முப்பத்தெட்டு செகண்டு, முப்பத்தி மூணு செகண்டில் கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு மார்க். ஸோ இதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சு வச்சிங்க. ஸோ என்னால் வர முடியாது சார், ariyanaiக்கு வர முடியாது, திருவாரூர் வர முடியாது அப்படின்னா எதை பண்ணணும்? tnusrb வெப்சைட்லேயே கொடுத்துருவாங்க எதை எதெல்லாம் பண்ணணும். இதை ஃபஸ்ட்டு எழுதி வச்சிங்க, ஞாபகம் வச்சிங்க. ஸோ உங்களுக்கு ஸ்பெஷல் கோச்சிங் கொடுக்குறோம், ஓகேவா? செப்பரேட்டாக கோச் போட்டு உங்களுக்கு நிறைய டெக்னிக் சொல்லி தருவோம். டெய்லி ஈவெண்ட் நடக்கும், மூணு தடவை, மூணு மார்னிங், ஈவினிங், ஆஃப்டர்நூன் உங்களுக்கு தனியாக கோச் கொடுத்து ஃபிசிக்கல் சொல்லி தருவாங்க. சேஃப்டியான செக்யூரான பிளேஸ் உங்களுக்கு. அதுமாதிரி food, diet control, extra work out இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி தருவாங்க. ஸோ நம்ம ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ நேரம் படித்தோம், ஆனால் வெற்றி வேலை கொடுக்க போகிற அந்த ஃபிசிக்கலை பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அவ்வளோ எஃபர்ட் போட மாட்டோம். ஸோ நீங்கள் வந்து வெளியில் பண்ணியிருந்தாலும் சரி, எங்கே பண்ணாலும் சரி, ஃபஸ்ட்டு ஒரு டென் டேஸ் கால் வலிக்க தான் செய்யும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, பத்து நாள் ஒர்க் அவுட் பண்ணுறாங்க, சின் போன் பெயின், இதே மாதிரி தைஸ் பெயின், ஏதாச்சும் ஒரு பெயின் வந்துச்சு அப்படின்னா அப்படியே நம்மளால் முடியாது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, விலகிடுறீங்க. அதுதான் தவறான விஷயம். நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு இருபது நாள் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பண்ணாது, எந்த பெயினும் இருக்காது. நமக்கு பண்ண வேண்டியது ப்ரீத் கண்ட்ரோல், மூச்சு இறைக்கக்கூடாது, பெயின் இருக்கக்கூடாது, அப்டமல் பவர் இருக்கணும். இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம எந்த ஈவெண்ட் வேணாலும் பண்ணலாம். ரொம்ப ஈஸி. நீங்கள் பன்னெண்டு மார்க் எடுத்தால் கூட உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, அடுத்த சான்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திங்க. உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள். ஸோ நம்மளால் ஒருத்தவங்க என்ன பண்ணணும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். எத்தனை பேர் பாஸ் பண்ணிவிட்டு கிரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா லாங் ஜம்ப் ஒழுங்காக தாண்ட தெரியாமல் தாண்டுறது, பால் வந்து கண்ணாமண்ணா சைடில் விட்டுறது, ஸோ ஹண்ட்ரட் மீட்ரு எப்படி ஓடுறது, ஏன் ஹண்ட்ரட் மீட்டரா டூ ஹண்ட்ரட் மீட்டர் செலக்ட் பண்ணுறது தெரியாமல் இருக்கிறது. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு வாய்ப்பு வாய்ப்பு தானே. தெரியாதவங்களுக்கு நம்ம சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம ariyanai நண்பர்கள், ariyanai ஸ்டூடெண்ட்ஸு உங்கள் நண்பர்களுக்கு என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம அகாடமி பக்கத்துலேயே கிரவுண்ட் இருக்குது, அதில் எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது உங்களுக்கு. ஸோ மார்னிங் நீங்கள் கிரவுண்டுக்கு வந்தீங்க அப்படின்னா அடுத்து ஆஃப்டர்நூன் செஷனு, ஈவினிங் செஷனு தனித்தனியாக நம்ம என்ன பண்ணலாம், ப்ராக்டிஸ் பண்ணலாம். இம்ப்ரூவ்மெண்ட் நீங்கள் இங்கே மட்டும் இல்லை, எங்கே இருந்தாலும் சரி, ஒரு கோச்சுக்கிட்ட நீங்கள் என்ன பண்ணுங்கள் பண்ணுங்கள், ஒரு டீமாக சேர்ந்து பண்ணுங்கள், மற்றவங்கள மோட்டிவேட் பண்ணுங்கள், சேஃப்டியாக பண்ணுங்கள். ஓகேவா? எங்கே போ போனாலும் போகிற இடத்துல வர இடத்துல சேஃப்டியாக போங்க, சேஃப்டியாக வாங்க. உடம்ப பார்த்து வச்சுங்க, பெயின் வரக்கூடாது.
எங்கே நீங்கள் போனாலும் இந்த சின்போன் பெயினை தவிர எனக்கு முட்டியில் பெயினாக இருக்குது சார், பேக் பெயினாக இருக்குது, இதை பண்ணுனா வலிக்குது அப்படிங்க அந்த அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா பண்ணக்கூடாது. லாங் ஜம்ப் தாண்டுறப்பெல்லாம் பார்த்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கால் வைக்கணும். ஓகேவா? ஏன் அப்படின்னா ஓரளவுக்கு நீங்கள் பண்ண முடிஞ்சால் கூட நீங்கள் என்ன பண்ணலாம், அங்கே போய் நீங்கள் ஓடிடலாம். ஸோ வார்டு உமன்லாம் இருக்கீங்க அப்படின்னா நல்லா தெரிஞ்சுங்க, வார்டு கோட்டா உமன்ஸ் உமன்ஸ்லாம் இருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து நல்லா பண்ணுங்கள். உங்களுக்கு நான் நல்ல வாய்ப்பு இருக்குது. வார்டு கோட்டா ஸ்போர்ட்ஸ் வச்சுருக்க நீங்கள், பிஎஸ்டிஎம் வச்சுருக்க நீங்கள் அப்படின்னா நீங்களாம் வந்து ஒரு ஒரு எட்டுலேருந்து பன்னெண்டு மார்க் எடுத்தால் உங்களுக்கு வேலை கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வேலை உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இந்நேரம் கிரவுண்டில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கணும். இல்லைனாலும் என்ன பண்ணுங்கள், இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திங்க. ஸோ உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள்.